முத்துலட்சுமி வீரப்பன் ஆகிய நான் இன்று இந்த மத்திய அரசு அறிவித்துள்ள நகை அடகு வைக்கக்கூடிய இந்த சட்டத்தை எதிர்த்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவருடைய தலைமையில் இந்த கூட்டம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொண்டு நாமும் பங்காற்ற வேண்டும் என்று இங்கு வந்துள்ளேன். இன்றைக்கு சாமானிய மக்கள், கிராமப்புற மக்கள், கிராமப்புறமா இருந்தாலும் சரி, சிட்டியில இருந்தாலும் சரி, சாதாரண அன்றாட தள்ளுவண்டி வைக்கிறவங்க இருந்து அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் விவசாயம் செய்யறவங்க இருந்து அவரவர்கிட்ட ஒரு 10 பவுனோ 5 பவுனோ இல்ல 20 பவுனோ இல்ல 2 பவுனோ 3 பவுனோ வச்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா நகையை வரலாறு காணாத விலை கொண்டு போயிட்டாங்க. இன்னைக்கு அரசு வந்து சாதாரண அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய போய் இன்னைக்கு ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு விலை வைத்தாலும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நகை போடாம ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. அட்லீஸ்ட் அவங்களால முடிஞ்சது குறைஞ்சது ஒரு 3 பவுன் ஒரு 5 பவுனாவது சிறுக சிறுக சேர்த்து வைசாது அவங்க வந்து நகை போட்டு தான் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு முறை நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழலிலும் ஒரு அவசர தேவைக்கு ஏதாவது வேண்டுமானால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு விவசாயத்துக்கு ஒரு பயிர் வைக்கணும், இல்ல ஒரு வீட்டுல யாருக்காவது திடீர்னு ஒரு உடல்நிலை சரியில்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பாங்க, கையில காசு இருக்காது, திடீர்னு நகை தாலி கொடியாவது கழட்டி கொண்டு போய் பெண்கள் அடமானம் வைத்து விட்டு தான் அந்த ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் கொண்டாந்து கட்டணும். இப்ப பாரு, ஜூன் 2ஆம் தேதி வந்துருச்சு. இன்னைக்கு நிறைய தாய்மார்கள் வந்து குழந்தைக்கு பீஸ் கட்ட கொண்டு போய் ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல சேர்க்கிற போது 20,000 கட்டு 30,000 கட்டுமாங்க, 50,000 கட்டுமாங்க. அதுக்கு சுத்தி சுத்தி பாப்பாங்க, யார்கிட்டையும் கடன் கேட்டாலும் கடன் கிடைக்காத அவசரத்துக்கு கொண்டு போய் அவங்க கையில இருக்கிற தாலி கொடியோ இல்ல தாலி கூட வைக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களுடைய நிலைமை அப்படி தள்ளப்பட்டு இருக்கிறது. வீட்டு தேவைக்காக இன்னைக்கு கொண்டு போய் குழந்தைகளுக்கு பீஸ் கட்டணும், 2ஆம் தேதி ஸ்கூல்ல விடணும் அப்படின்னா அவங்க இருக்கிற அவங்க கையில இருக்கிற ஏதோ சிறு கொஞ்சம் கொஞ்சம் நகையை கொண்டு போய் அடமானம் வைத்து விட்டுதான் அந்த அவசர தேவைக்கு அந்த பிள்ளைகளை கொண்டு போய் பள்ளியில சேர்த்தக்கூடிய ஒரு சூழலுக்கு தமிழ்நாட்டிலே மக்களை தள்ளப்பட்டு விட்டு இருக்கிறார்கள் இந்த மத்திய அரசு, மாநில அரசு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல தரமான கல்வி கிடையாது. இன்னைக்கு கவர்மெண்ட் பள்ளிகள் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு ஏன் தனியார் பள்ளிக்கு கொண்டு போய் பிள்ளைகளை 1 லட்சம் சும்மா LKG படிக்கிற பிள்ளைங்களுக்கு 60,000 70,000 80,000 1.5 லட்சம் தான் பீஸ் இங்கிலீஷ் மீடியம் சேர்த்து படிக்க வைக்கிறதுக்கு. நம்ம தமிழ்நாட்டு மக்களும் திறந்ததில்ல. கொண்டு போய் இப்ப இருக்கிறதே 2 லட்சம் 3 லட்சம் 1.5 லட்சம் 50,000 கட்டுற ஸ்கூல்ல தான் சேர்க்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு மேல இருக்கிறது. ஏன் நல்ல ஒரு தரமான ஆங்கிலம் கற்க, ஆங்கிலமும் சேர்த்து தமிழ் முதல் தமிழ் வழி கல்வி தான் நம்ம கத்துக்கணும். ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, இங்கிலீஷ் தான் ஃபர்ஸ்ட் படிக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஆங்கில பள்ளியில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுக்கு இந்த அவசர தேவைகளுக்கு இந்த நகை தேவைப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்துக்கும் காட்டுல விவசாயத்துக்கு ஒரு பயிர் வைக்கினாலும் அதான் கொண்டு வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த மோடி அரசு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டம் இந்த பெரிய முதலாளிகள் எல்லாம் இதை பாதிப்பது அல்ல. அவர்கள் எல்லாம் இன்னைக்கு நகை தொழில் நகை கடை வச்சிருக்கிறவங்க 1000 கோடி 500 கோடி பிசினஸ் நகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனா சாதாரண பாமர மக்களை மிகவும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. சீதாராம் அவர்கள் வந்து அந்த அம்மா வந்து அவங்களும் ஒரு பெண் தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் பெண்ணா இருந்துகிட்டு இப்படி சாமானிய பெண்கள் தலைமையில வந்து கை வச்சிருக்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கிறதா, மூளை இருக்கிறதா? இன்னைக்கு பாமர பெண்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கு எதுக்கு எடுத்தாலும் அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நகையை கொண்டு போய் பேங்க்ல வைப்பாங்க. அவசர தேவைக்கு வச்சுட்டு அவங்க காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் காசு வச்சு வட்டி கட்டி அந்த நகையை மூப்பாங்க, திரும்ப அவசர தேவைக்கு கொண்டு போய் வைப்பாங்க. இதுதான் இன்னைக்கு வாடிக்கையா அவங்களுடைய பழக்கங்கள் இருக்கிறது. இதை வந்து நீங்க அவசர சட்டமா போட்டு கொண்டு வந்து மக்கள் தலையில திணித்து இங்க இருக்கிற பெண்களை தாலி அறுக்கிறதுக்கு இன்னும் நீங்க இந்த மாதிரி ஒரு திருந்தாத ஒரு ஜென்மமாக இருந்த இந்த மக்களை வாட்டி அடைகிறீங்களே, இன்னும் எந்த நிலைக்கு இந்த மக்களை தள்ள போறீங்க? இன்னைக்கு நகையும் வரலாறு காணாத விலைக்கு வந்து விட்டது. இப்ப கொண்டு போய் பேங்க்ல வச்சா பாதி ரேட்டு தான் கொடுப்பங்கிறீங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? இது எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் சாதாரண பாமர மக்கள் இதில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்று நினைத்து இன்றைக்கு சென்னையிலே இந்த ஒரு ரிசர்வ் வங்கியை கண்டிச்சு இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு சாமானிய சிறு குறு விவசாயம் செய்கிறவர்களும் தள்ளுவண்டி வியாபாரிகளுக்கும் கூலி வேலை செய்கிற கொத்தனார் வேலை செய்கிறவர்களுக்கும் ஆதரவாக நின்று இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து நீங்கள் எல்லாம் திரும்பி பாருங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி எதற்காக போராடுகிறது, எந்த நோக்கத்துக்காக போராடுகிறது என்பதை நீங்க சிந்தித்து அண்ணனோடு தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இணைத்துக் கொண்டு இங்க வர ஒவ்வொரு சாமானிய மக்களுக்கு இந்த மத்திய அரசு மாநில அரசும் தலைமையில மிளகா அரைப்பதை கண்டித்து அவர்களை இந்த சட்டங்களை திருப்பி அனுப்ப வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த ரிசர்வ் வங்கி திட்டத்தை வாபஸ் பெறும்படியாக தமிழக மக்கள் எல்லாரும் இந்த போராட்டத்தை கையெடுத்து நின்னாதான் இந்தியா முழுக்க இந்த சட்டம் இப்ப பாஞ்சிருக்கிறது. எல்லாரும் விழிப்புணர்வா இருக்க வேண்டும். இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். சாமானிய மக்களுடைய வாழ்க்கை நார்மலாக போவதற்கு மக்களாக நாம தான் தெருவில் வந்து போராட வேண்டும். அதே போல மக்களுக்கு உறுதுணையா எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் எல்லா பிரச்சனைகளுக்காக உங்களுக்காக வந்து நிற்கிறார். நீங்கள் அதை கொஞ்சம் கவனித்து கூர்ந்து எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் பின்னாடி ஒன்று திரண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஆதரவு கொடுத்தும் உங்களுடைய மத்திய அரசு மாநில அரசு திடீர் திடீர்னு கொண்டு வர திட்டங்களுக்கு திருப்பி அந்த சட்டத்தை வாபஸ் பெற வைப்பதற்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கள். நிச்சயமா எங்க அண்ணன் உங்களோட கைகோர்த்து நின்றிருக்கிறார். தமிழகம் எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல எங்க அண்ணன் முத்தமிழர் வேல்முருகனுடைய குரல் ஒலிக்கிறது. மக்களுக்கான பிரச்சனையை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மணி நேரம் தான் வெயில்ல உட்கார்ந்து இருக்கிறார். இன்னைக்கு மோடி வந்து ஒரு 5 செகண்ட் இத்தனை மக்கள் ஓட்டு போட்டு மோடி இன்னைக்கு பிரதமர் ஆக்குனீங்களே, ஒரு 5 செகண்ட் இந்த பாமர மக்களுக்காக வந்து வீதியில நின்று இப்படி வெயில்ல ஒரு மக்களுக்காக குரல் கொடுத்துருவாரா? ஏசி அறை விட்டு வெளியே வந்துருவாரா? மக்களை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. எந்த ஒரு முதலமைச்சர் ஆகட்டும், இல்ல எந்த பிரதமர் ஆகட்டும், எந்த MP MLA ஆகட்டும், ஒரு 10 நிமிஷம் அரை மணி நேரம் மக்களுக்காக, இந்த சாமானிய ஊமை ஜனங்களுக்காக, இந்த பாமர மக்களுக்காக, இந்த பெண் வர்க்கத்துக்காக, இன்னைக்கு பெண்களை இந்த திட்டம் வந்து பெண்களை தான் மிகப்பெரிய அளவில் பாதிக்க வச்சிருக்கிறது. இன்னைக்கு ரிசர்வ் வங்கி விட்டுருக்கிற இந்த சீதாராமன் அவ்வளவு ஒரு பெண்ணு தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தது. மிகப்பெரிய அளவுல பாமர பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதோ ஒண்ணு, ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் குடிக்க அடிமையாயிட்டாங்க. புருஷனுக்கு காணாத ஒரு சீட்டை போட்டு ஒளிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக ஒரு பெண் பிள்ளை பெற்றுட்டா அந்த பெண் பிள்ளைக்கு கொஞ்சம் கொஞ்சமா புருஷனுக்கு காணாத நகை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஒரு அவசர தேவைக்கு கொண்டு போய் வச்சுட்டு அவங்க கஷ்டத்தை அந்த இடத்துல இது பண்ணிட்டு திரும்ப காசு இருக்கும்போது மூட்டு வச்சுக்குவாங்க. அது அந்த பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம் ஆகும்போது அந்த நகை போடுவாங்க. இப்படித்தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு பெண்களுடைய நிலைமை போய் கொண்டிருக்கிறது, தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல அவங்க வாழ விடாம அவங்க தாலியை சகராயம் குடித்த பல ஆண்கள் தாலியை எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த பெண்கள் இன்னும் இந்த ரிசர்வ் வங்கி திட்டத்தை கொண்டு வந்து இன்னும் பெண்கள் தலையை இன்னும் தாலி அறுக்க வைக்கிறீர்களே. தயவு செய்து மத்திய அரசு மாநில அரசு இது மிகப்பெரிய இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், அவங்க வந்து ஏதோ ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க, அது பரவாயில்லன்னு பாராட்டுறீங்க. தயவு செஞ்சு அண்ணா சாமானிய மக்கள் வாழ்க்கை திரும்பி பாருங்க. அன்றாடம் கூலி வேலை செய்யறவங்க விவசாயத்துல போய் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா வச்சு இன்னைக்கு போய் அந்த அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா முதலீடு போட்டு விவசாயம் செய்ய முடியாதவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அந்த சாமானிய மக்களுடைய நிலைமை திரும்பி பாருங்கண்ணா. தயவு செஞ்சு மோடி கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டத்தை நீங்கள் இதை ரத்து செய்வது தமிழ்நாட்டுல இந்தியா ஃபுல்லா இந்த சட்டம் பாயுது என்று சொல்லியிருக்காங்க. இது தமிழ்நாட்டுல அறவே விட பாருது. இங்குள்ள மக்கள் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படுறாங்க, இந்திய அளவிலும் பாதிக்கப்படுறாங்க என்பதை இந்த நேரத்துல சொல்லி எங்கள் அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் ஒரு மணி நேரமா வெயில்ல உட்கார்ந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு எந்த தலைவர் இந்த மாதிரி வெயில்ல வந்து மணிக்கணக்கில் உட்கார்ந்து போராடிட்டு இருக்காங்க? ஏசி அறையை விட்டு வெளியே வராத காலகட்டத்துல உண்மையான மக்களுக்கான போராட்டத்தை கையில் எடுக்கக்கூடிய அந்த சகிப்புத்தன்மையை ஏற்கக்கூடிய தலைவன் எங்கள் முத்தமிழர் வேல்முருகன் என்பதை சாமானிய மக்கள் நீங்கள் மறந்து விடாதீர்கள். எங்கள் அண்ணனுக்கு ஆதரவு கொடுங்கள். நிச்சயமா இந்த தமிழகத்தை மாற்றி அமைத்து காட்டுவார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.